Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் 27 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வெல் பேசாம சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் எல்லாருமே அந்த ஸ்கெல்டனை வந்து அடித்து தூள் தூளாக நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நொறுக்கி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வேலையை இந்த ஸ்கெல்டனை வந்து முடிச்சிட்டோம், இன்னும் சில ஸ்கெல்டன் தான் இருக்குதுன்னு திரும்பி பார்க்கும்போது அங்கே வந்து அந்த அவங்களோட கேப்டனும் அப்புறம் ஒருத்தன் வந்து மாஸ்க் போட்டு நிற்கிறது வந்து அந்த குரூப் மெம்பர்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு டேய் இந்த மாஸ்க், டேய் இவன் அந்த ரஷ்யன்லேருந்து வந்த அந்த பிளேயர் தானே, ரெட் ஸ்னேக்குங்க அந்த நீடில் ஸ்னேக்குங்க கூட ஹண்ட் பண்ணானே ஈசாக், அவன் தானே, அவன் இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு இப்போது இவனுக்கு கொஞ்சம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறானுங்க, அதனால வந்து நான் பிளான் பியை தான் பயன்படுத்தியான்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ வந்து அங்கேருந்து தப்பிச்சு போகிறாரு. அப்படி தப்பிச்சு போகிறத பார்த்துட்டு ஒருத்தர் வந்துட்டு என்னடா இவங்க தப்பிச்சு போயிட்டுருக்கானுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த லீடர் வந்துட்டு யோசிக்கிறான், இவன் வந்து தனியாக பிரித்து கொண்டு போகிறதுக்கு பார்க்குறான், என்னோடய ஸ்டாட்டிக்ஸ் வந்து அப்படித்தான் கொண்டு போவான் கண்டிப்பாக, அதனால் நம்ம எப்போவுமே வந்து பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவன் மனசில் நினச்சிட்டு இருக்கும்போது கூட இருக்கிறவன்ட்டு பாஸ் வாங்க பாஸ், அவன் அங்கே போயிட்டுருக்கான் பாருங்க, வாங்க நம்ம போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த லீடர் அந்த கேப்டன் வந்துட்டு இல்லைடா நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவன் அங்கே இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இவன் மனசுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி அவனோட சமனிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டு தள்ளி வச்சு ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, அது போட்டு தள்ளுறது வந்து அந்தளவுக்கு கஷ்டம் கிடையாது, ஆனாலுமே வந்து இப்போ இருக்கிற பெஸ்ட்டு சாய்ஸ் என்னென்னா வந்து அவனை வந்து துரத்தி போகிறது தான். ஆனால் நான் என்னால் வந்து இப்போதைக்கு துரத்த முடியாது, ஏன்னா வந்து அற்புதமாக அந்த ஸ்டாட்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறான், நான் இதுக்கு கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிகிட்டு இருப்பான். அப்படின்னு சொல்லி இவன் மனசு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற குரூப்பில் இருக்கிற ஒரு சின்ன குட்டி குஞ்சான் வந்து ஏய் இருங்க பாஸ் நான் போய் அவனை பிடிச்சிட்டு வரேன்ட்டு துரத்திட்டு போகும்போது இவன் வந்துட்டு டேய் இருடா அங்கே போகாதடா, அங்கே போனேன்னா ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் துரத்திட்டு போவான். டக்குன்னு அவன் போகிற இடத்துலேருந்து டமார்னு ஒரு வெடி வெடிக்குது. அந்த ஹீரோ வந்து அந்த எக்ஸ்ப்ளோர் ஸ்கில்லை வந்து யூஸ் பண்ணியிருப்பார், இந்த மாதிரி பாடி மூலமாக அந்த பணங்களை வச்சு வெடிக்க வைக்கிறது. இவனுக்கு வந்துட்டு என்னடா இது எக்ஸ்ப்ளோஷன், அதை மட்டும் இல்லாமல் இது என்ன ஒரு மாதிரி ரெட் மிஸ்ட்டாக வந்துட்டு இருக்குது, இது என்னது இது, இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே இல்லையே, பிளாக் கலரில் தான் வரணும், இது ஏன் வந்து ரெட் கலரில் வருது, எல்லாருமே வந்து ரெடியாக இருங்கடா, எல்லாருமே உங்களோட அலாட்டாக இருங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க, எல்லாருமே பக்க பக்கம் நில்லுங்க, எங்கேயுமே தனியாக பிரிஞ்சு போயிடாதீங்க அப்படின்னு இவன் சொல்லி எல்லாத்துக்குமே கமெண்ட் கொடுத்துட்ருக்கான். கொடுத்துட்டு இருக்கும்போதே வந்து இவனை வந்து நான் சாதாரணமாக நினைக்கக்கூடாது, இவன் என்னை விட லெவலில் வந்து 10 மடங்கு கீழே இருந்தாலுமே வந்து இவனை வந்து நான் அசால்ட்டாக நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கேப்டன் வந்து யோசிச்சுட்டு இருப்பான். அதான் அந்த சுஸ்கின்னு சொல்கிறவன். அதுக்கப்புறம் கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் வந்துட்டு என்ன பஸ் இது, எனக்கு ஏன் வந்து ஒமட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லி பக்குன்னு வாந்தி எடுக்க இவன் வந்துட்டு அதை பார்த்துட்டு அவன் வாந்தி எடுக்கிறான், அதுவும் ரத்தம் வந்து ரெட் கலர் இல்லாமல் ஏன் பிளாக் கலராக இருக்குது, கண்டிப்பாக இது பாய்சனாக இருக்குன்னு இவன் நினச்சிட்டு இருக்கும்போதே இவனோட லெஜண்டரி ஐட்டம் வந்து ஆக்டிவேட் ஆகுது. அந்த லெஜண்டரி ஐட்டம் அதோட பேர் வந்து Lancelot of ring, ring of Lancelot எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் கைஸ். அதுக்கு வந்து இருக்கிற பவர் என்னென்னா வந்து இம்பியூரான எதுவாக இருந்தாலுமே வந்து அதை டிஃப்ளெக்ட் பண்ணி விட்ரும், நம்ம மேலே வந்து அது ஒர்க்கே ஆகாது. அது வந்து பாய்சனாக இருக்கலாம், ஒரு மாதிரி கேர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த இல்யூஷன் எதுவுமே அந்த மாதிரி இம்பியூரான எந்த இதுவுமே எந்த ஸ்கில்லுமே வந்து அந்த ரிங்கு வச்சுக்கிறவங்ககிட்ட வந்து ஒர்க் ஆகாது. இவன் மட்டும் தான் அந்த ரிங்கு வச்சுருக்கான், மற்ற யாருக்கிட்டையும் வந்து அந்த ரிங்கு இருக்காது. இந்த மாதிரி வந்து அவன் பாய்சனில் வாந்தி எடுத்துகிட்டு இருக்கும்போது அடச்சா நான் பாய்சனில் அஃபெக்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன், ஆனால் இது வந்து கேவலம் ஒரு பாய்சன் தான், ஆனாலுமே வந்து நான் இதில் தப்பிச்சிடலாம், ஏன்னா வந்து ஹீல் பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது அங்கே கேப்டன்ட்டு இல்லை அவனை ஹீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு அவன் வந்துட்டு என்னை ஹீல் பண்ண நான் சார் குருன்னு சொல்லி ஓடி அங்கே அவன் அந்த ஹீலர் நோக்கி வரும்போது இந்த கேப்டன்ட்டு யோசிச்சும் கூட பார்க்காம அவனை கொன்றுவாங்க கைஸ். அப்படி கொண்டோன்னே இருந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், இந்த மாதிரி அந்த ஈசாக் இவனுக்கு நெக்ரோமான்சர் ஸ்கில் இருக்குன்னு தெரியும், ஆனால் அந்த மாதிரி பாய்சன் ஸ்கில் இது யாருமே மென்ஷன் பண்ணலையே, இவனை பற்றி இன்ஃபர்மேஷன்ல இது போர்டில் இங்கே என்னமோ நடந்துட்டு இருக்குது, இவன் என்ன பிளான் வச்சிருக்கானே தெரியலன்னு இவன் யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இந்த பாய்சன் இது எப்போ வந்து இவன் உடம்புல வந்து இது பரவுச்சு, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமென்னு சொல்லும்போது தான் அவன் உடம்புல இருக்கிற சின்ன சின்ன காயத்தை பார்த்துட்டு இந்த பிளட் மிஸ்ட் மூலமாக வந்து அதுவும் ரீசனாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்கெல்டன் பண்ண காயமும் ரீசனாக இருக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பிளட் பாய்சன் வந்து பரவுதுன்னு நோட்டிஃபிகேஷன் வரும், இவனுக்கும் வரும். ஆனால் இவனுக்கு இருக்கிற அந்த ரிங் மூலம் வந்து அந்த எஃபெக்ட் கேன்சல் ஆயிரும். இந்த மாதிரி அவனுக்கு எல்லாருமே துடிச்சிட்டு இருக்கும்போது ச்சே நான் வந்து இப்படி முதல்ல இந்த நாயை போட்டு தள்ளியாயோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு பெரிய ஸ்கெல்டன் வந்துடும். இவன் வந்துட்டு இது வந்துருச்சா அப்படின்னு சொல்லி இவன் அட்டாக் பண்ணும்போது இவனை தாண்டி அது அங்கே இருக்கிற அவனோட காம்ரேட்ஸ் போய் அட்டாக் பண்ணும். இவன் வந்துட்டு இது என்னை அட்டாக் பண்ணல, இது வந்து என்னை அவாய்ட் பண்ணிட்டு போய் அந்த காம்ரேட்ஸை அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுட்டு இருப்பான். இப்போ யோசிச்சுட்டு வந்து இப்போது கொஞ்ச நேரங்கள் அங்கே அப்படியே ஓடுது. இப்போ அது கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துலயே வந்து இப்போ ஹீரோ அப்புறம் அந்த கேப்டன் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் உயிரோடு இருக்கிறாங்க. இவன் வந்து அந்த ஸ்கெல்டன் எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு அந்த ஸ்கெல்டன் வந்து அவனோட காமெடிஸ் எல்லாத்தையும் போட்டு தள்ளிடுது. இப்போ வந்துட்டு இப்போ நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். இப்போ வந்து நம்மளோட ஃபைட்டை ஸ்டார்ட் பண்ணலாமான்ட்டு இவன் சொல்லிட்டு இருக்க ஹீரோ வந்து அதே சமயத்தில் வந்து அந்த நெக்லஸை வந்து அந்த சன்ஃப்ளவர் அந்த லெஜெண்டரி ஐட்டத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுறாரு. இப்போ சீனா கட்டாயி அந்த கேட்டுக்கு வெளியில் அந்த மொட்டையனோட அந்த ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. அப்படி காட்டிகிட்டு இருக்கும்போது செக்ரட்டரி இருந்துட்டு சார் நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவன் வந்து இந்த மாதிரி அந்த சுசுகி இருக்கிற அந்த கேட்டுக்குள்ளே தான் வந்து என்டர் ஆகியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இந்த மொட்டை இருந்துட்டு அப்படின்னா வந்து அவனுக்கு நமக்கு வந்து இப்போது கோல் வந்து சேம் தான் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போதைக்கு வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே ரெடியாக வைங்க அப்படின்னு சொல்லும்போது சார் அதுவா ஆமாம் நாம் வந்து இப்போதைக்கு அந்த எல்லாத்தையுமே வந்து ரெடியாக வைக்கணும். இந்த மாதிரி வந்து அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஹண்ட் பண்ணிட்டு வந்துட்டான்னா இது வந்து நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், நமக்கு வந்து நம்ம சைட்லேயே ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஹோலி நைட் எதிர்த்து போராடுன்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம், எல்லாத்துக்கும் தயாராக இருங்க செக்ரட்டரி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சீனங் கட்டது கைஸ். சீனங்கட்டை இப்போ கேட்டுக்குள்ளே தான் காட்டுறாங்க. பார்த்தா அந்த கேப்டன் வந்து நம்ம ஹீரோவே வந்து நீல் டவுன் பண்ண வச்சுட்டு இருக்கான். ஹீரோ வந்துட்டு ச்சே இவன் வந்து பவர்ஃபுல்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்போ இவன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பான்னு எனக்கு தெரில, நான் வந்து பிளான் பண்ணி வச்சு எல்லாமே இப்போ ஃபெயிலாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கேப்டன் வந்துட்டு வெல் ஃபஸ்ட் டைம்டா நான் இந்த என் லைஃப்லேயே வந்து ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து எதிர்த்து போராடுறது வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், உனக்கு எனக்கு என்ன பகைன்னு தெரில, ஆனால் இப்போ நீ ஃபைட் பண்ண வந்துட்ட, நல்ல வேளை என்னோட ரிங் இருக்கிறங்காட்டி உன்னோட பாய்சன் எதுவுமே என்ற மேலே ஒர்க் ஆகலை, அப்படி இல்லைன்னா நான் வந்து கண்டிப்பாக செத்துருவேன். சரி பரவாயில்ல, இப்போ உன்னோட கதை முடிய போச்சு, பக்கத்துலேயே அட்டாக் பண்ண வரும்போது ஹீரோ வந்து இப்போ எனக்கு அது ஒரு வாய்ப்பு தான் சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அந்த ஹீரோ வந்து இந்த டஞ்சனுக்கு வரக்கு முன்னாடியே அந்த யாங் பார்க் வந்து ஹீரோக்கு ஒரு ஸ்கில் கொடுத்துருப்பான். இது வந்து உன்னோட லெவல் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வந்து யூஸ் ஆகாமல் போகலாம், ஆனால் இது வந்து உனக்கு இப்போதைக்கு வந்து யூஸாக இருக்கும். இந்த மாதிரி உன்னோட பிளட் வந்து அதிகமாக வந்து இழந்தீங்கன்னா உன்னோட பிளட்டை வந்து டக்குன்னு வந்து ரீஃபில் பண்ண முடியாது. ஏன்னா உன்னோட பிளட் ஃபுல்லாமே வந்து பாய்சன் ஆகிறதுக்கோசரம் இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணினா உன்னால் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து அந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து இப்போ அந்த ஸ்கில்லை வந்து அவன் மேலே யூஸ் பண்ணுறாரு. அது என்னென்னா வந்து அப்சர்ப்ஷன் ஆஃப் பிளட்டு, அவனை நம்மளோட ஆப்போனண்ட்டோட பிளட்டை வந்து அப்சர்வ் பண்ண முடியும். அப்படி அப்சர்வ் பண்ணோன்னே வந்துட்டு அவன் மேலே அந்த ஸ்கில் ஆக்டிவேட் ஆனோடனே இருந்துட்டு இவனால் இது எதிர்பார்த்துருக்க மாட்டான் ஹீரோ கிட்ட இப்படி ஒரு ஸ்கில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவனோட லைஃப் ஹெல்த் எல்லாமே ஃபுல்லாக டிக்ரீஸ் ஆயிரும். அவனால் வந்து எந்திரிச்சு நிற்கிறதுக்கு கூட ஸ்ட்ரென்த் இருக்காது. அப்படி ஹீரோ வந்துட்டு அப்புறம் ஹீரோவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு ஹீரோவுக்கு ஒரு மெசேஜ் பாப்பு ஆகும். அப்படி ஆகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு டேய் பாடு, உனக்கு தான் அந்த ஹோலி நைட்டை பற்றி நல்லா தெரியும்ல, அவனோட எண்ணம் எது எல்லாமே உனக்கு தெரியும், ஆனால் நீ எதுக்கு வந்து அவன் பக்கத்தில் நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது அந்த கேப்டன்ட்டு ஓ இப்போ எனக்கு புரியுது நீ வந்து ஏன் என்ன கொல்றேன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே வந்து திரும்ப இந்த உலகம் வந்து ஏங்கிறது வந்து எங்களுக்கு பிடிக்கல, எப்பவுமே வந்து எங்களோட மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு ஆளு கீழே தான் வந்து இந்த சொசைட்டி இந்த எல்லா என்விரான்மெண்ட்டுமே நடந்துக்கிட்டு இருக்கணும். இந்த கேம் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும், இந்த சகாப்தமே ஒரு முடிவுக்கு வந்துடும். திரும்ப வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே போகிறத வந்து நாங்கள் விரும்பலை, அதனால தான் வந்து நாங்கள் இந்த கேம் வந்து முடிக்கக்கூடாது, முடிக்க வரவங்களையும் முடிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி அது எப்படியோ உங்களுக்கும் வந்து இது புரிய நினைக்கும் போது ஹீரோ வந்துட்டு அந்த ரிங்கை வாங்கி இவர் போட்டுக்குவார். போட்டோன்னே வந்துட்டு அவனோட அந்த ரிங்கு பவர் கேன்சல் ஆனோடனே இப்போ ஹீரோவோட பிளட் பாய்சன்லாம் ஏறி அவன் அப்படியே செத்து போயிடுவான். செத்து போனோடனே ஹீரோ வந்துட்டு அந்த ஐ ஆஃப் ஆனிபஸ்ங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணும்போது இப்போ சீன் அப்படியே அங்கே கட்டது கிஸ். ஹீரோ என்ன பார்த்தாருன்னு தெரில, அப்படியே கேட்டுக்கல்ல வரும்போது கேட்டுக்கல்ல வந்து ஒருத்தர் நிற்கிறான். சார் நீங்கள் வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி உங்களுக்கு கால் அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கம் சேன் பேசுகிறான் அந்த வாக்கி டாக்கியில். சேன் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை கிம் நீ வந்து இதை முடிப்பேன்னு சொல்லிட்டு, வெல் கங்க்ராச்சுலேஷன்ஸ், நம்ம வந்து கொஞ்சம் இதை நேரில் பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்கிறதோட இப்போ சீன் அங்கே கட்டது கிஸ். அதுக்கப்புறம் அவங்க என்ன கான்வர்சேஷன் பண்ணாங்கன்னு நம்மளால் தெரில, அவங்க வந்து அதை காமிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ சீனங்கட்டை நம்மளோட செக்ரட்டரி வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு ஷெல்ஃப் மாதிரி ஒரு இடம் இருக்கும். இந்த மாதிரி கொரியாவில் வந்து இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னா வந்து நம்ம எப்படி நினைவிடம் கட்டுறோம் அது மாதிரி அங்கே வந்து நினைவுக்கு வந்து ஒரு இடத்த ஒதுக்க வச்சு அதில் வந்து ஒரு லாக்கர் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே வந்து அவங்களோட திங்ஸ் எல்லாம் சேஃபாக வைக்கிறதுக்கு கொரியன் கல்ச்சரில் இப்படி இருக்குங்க. அந்த மாதிரி அவன் அந்த லாக்கர் திறந்து ஒரு ஃபோட்டோவை பார்க்குறா. அந்த ஃபோட்டோவில் வந்து என்ன பார்க்குறான்னு தெரில, என்ன நடக்குதுன்னு தெரில. இந்த மாதிரி அவ வந்து ஒரு விஷயம் பண்ணுறா. அப்படியே இப்போ சீன் கட்டாகி இப்போது டேரெக்டாக ஆஃபீஸ்க்கு வந்துடும். ஆஃபீஸ்க்கு வந்துட்டு சார் நான் வந்து நீங்கள் கொடுத்த ஒர்க் வந்து முடிச்சிட்டேன், ஆனால் கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த மொட்டை வந்துட்டு இவ காலில் வந்து அந்த சேரை பார்த்துட்டு இவ வந்து கண்டிப்பாக இவளோட கிரேவ் அந்த சமாதிக்கு தான் போயிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு இவர் இந்த மொட்டை வந்துட்டு பரவாயில்ல செக்ரட்டரி லீ, இது வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, பொறுமையாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் கேலண்டர் பார்த்துட்டு இருப்பான். கேலண்டர் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அவளோட பர்த்டே இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது செக்ரட்டரி உங்களுக்கு இன்றைக்கி ஏதாவது வேணுமா என்ன, நான் இன்றைக்கி உங்களுக்கு சாப்பாடுக்கு செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஓ சார் இன்றைக்கி உங்களுக்கு ஃப்ரீ கூப்பனிங்கன்னா ஏதாவது கிடச்சிக்குதா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு நீங்கள் என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க செக்ரட்டரி அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு இப்போ சீனங்கடை வேற ஒரு டஞ்சனில் வந்து இந்த மாதிரி ஹீரோவும் இந்த ஜின்னாவும் வந்துட்டு இந்த மாதிரி ரைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஜின்னா கிட்ட வந்து ஹீரோ சொல்லி இந்த மாதிரி ஃபயர் ஃபாக்ஸை வந்து நீ ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து அதாவது 5 செகண்ட் வந்து ஹோல்டு பண்ணி வை அப்படின்னு சொல்லும்போது இப்போ சீனங்கட்டை அவன் அந்த ஃபாக்ஸுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு இருப்பான். கரெக்டாக வரும்போது அதை கரெக்டாக அதை பிடிச்சி ஹோல்டு பண்ணும்போதே இப்போ அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், இந்த மாதிரி அவன் சொன்னான், இந்த மாதிரி ரிங்கையும் என்கிட்ட கொடுத்தான், இது வந்து இம்பியூரான எல்லா இதையுமே வந்து கேன்சல் பண்ணுன்னு சொல்லிட்டு, ஆனால் 5 செகண்ட் பிடிக்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்குது, இதோட நெருப்பு என்னை ரொம்பவே ஹேர்ட் பண்ணுது, இதில் வர கேர்ஸ் என்னை எதுவுமே அஃபெக்ட் ஆகலை, ஆனால் இதோட பெயின் என்னால் தாங்க முடியல, எது எப்படியோ இது வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு அவன் வெளியில் வந்து எனக்கு சோறு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னான், அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது கரெக்டாக அவனுக்கு இந்த டஞ்சன் கிளியர் பண்ணிட்டு வெளியே வரும்போது ஹீரோ வந்து அந்த ரிங்கை திரும்ப எடுத்து அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கும்போது சரி ஜின்னா நம்ம அடுத்த டஞ்சனில் பார்க்கலாம்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஹீரோ பிடிச்சிட்டு எங்கே நைஸாக நழுவு பார்க்குற, எனக்கு சோறு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லும்போது நான் எதுக்கு சோறு வாங்கி கொடுக்கணும், நீ தான் 5 செகண்ட் பிடிச்ச நிறுத்தினா சோறு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி சொன்னீல, நீ 4.9 செகண்ட் தான்டா பிடிச்ச, நீ வந்து ஃபுல்லாக பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் அநியாயம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனங்கட்டை இப்போது ஃபினான்ஸ் ஸ்கில்ல போய் ஹீரோ வந்து டேரெக்டாக அப்படி பேசிகிட்டு இருப்பார். அவன் கால் பண்ணி கூப்பிட்டுருப்பான், என்ன கிம் எப்படி போயிட்டுருக்கு, நீ சக்ஸஸ்ஃபுல்லாக லெவலப் பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஆமாம் லெவலப் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்துட்டு இப்போ அவ்வளோ அந்த ஃபினான்ஸ் ஸ்கில்லோட அந்த யாங் பார்க்கோட செக்ரட்டரி வந்து உள்ளே வருவான். உள்ளே வரும்போது சார் இந்த மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுன்னு சொன்னவன் வந்து ஹோலி நைட் கில்ல போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அடச்சே அவனை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தான், ஆனால் போய் அதில் சேர்ந்துட்டானா, இதை நான் வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏன் வந்து இந்த ரைசிங் ஸ்டாரான ஈசாக்கை பிடிச்சி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஆனால் எதை வச்சு நான் வந்து அவனை ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அந்த செக்ரட்டரி இருந்துட்டு சார் இந்த மாதிரி அவன் வந்து பிளாக் மார்க்கெட்டில் வந்து ஒரு ஸ்கில்லை வந்து தேடிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கெல்டன் நைட்டோட ஸ்கில்லை வந்து அவர் தேடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஓ அப்படியா, சரி இதுவே ஒரு ரீசன் தான், அவனை வந்து இந்த ஸ்கில்லை கண்டுபிடிச்சி நம்ம அவன்கிட்ட கொடுத்து வந்து அவனை நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், நல்ல விஷயம் பண்ணீங்க செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ சிரிச்சுட்டு வாடி வா எனக்கு அந்த ஸ்கில்லை வந்து உன்னை வச்சு நான் வாங்கினேன் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதையே வந்து அதாவது அந்த ஸ்கில்லை வந்து ஹீரோ வந்து அதை இவனை வச்சு வாங்குறது வந்து அவனுக்கு வாங்குற மாதிரி வாங்கி ஹீரோ வாங்கிக்குவார். இதோடய வந்து இந்த பார்ட் முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.